வேண்டாம்.
நீங்கள் என்ன சாப்பாடுமா?
மீன் குழம்பு.
மீன் குழம்பா?
ஆமாம்.
என்ன மீனுமா?
சாலை மீன்.
சால மீனா?
ஆமாம்.
சரி. முத்து மாஸ்டரம்மா, நல்லா இருக்கீங்களா?
ஆ, நல்லா இருக்கேன்.
இன்றைக்கி என்ன சாப்பாடுமா நம்ம வீட்டில்?
இன்னைக்கு ரசம்.
ரசம்,
ஆமாம், sirukilangu பொரியல்.
சிறுகிழங்கு பொரியலா?
ஆமாம், pavakkay கூட்டு.
ம். pavakkay கூட்டு. சிறுகிழங்கு வந்து சீசன் டைத்துலாம் கிடைக்கும், இந்த தை மாத காலகட்டத்தில்.
ஆமாம், இப்போ இந்த டைம் தான் கிடைக்கும். ஆமாம் ஆமாம், மற்றதில் கிடைக்காது.
மற்ற மாதங்களில் கிடைக்காது. ஆ. அம்மா, இந்த சமையல் வந்து உங்கள் அம்மா வச்சதா நீங்களாம்மா?
இது நான் வச்சது தான்.
நீங்கள் வச்சதானா?
ஆனால் என்னோட எங்கள் அம்மா தான் நல்லா சமைப்பாங்க.
நல்லா சமைப்பாங்களா?
ஆமாம், காலையில் எழுந்திரிச்சு சாப்பிடுற செய்யறதுனால நான் செஞ்சிருவேன்.
ம். உங்கள் அம்மா பேர் வந்து பேச்சி அம்மா.
ஆமாம்.
ஆனால் அவங்க வந்து தன்னை வந்து ஒரு ஆணாகவே அடையாளப்படுத்தி முத்து அப்படிங்கிற பேர் மாற்றி மாஸ்டர் முத்து அப்படிங்கிற ஒரு பேரில் இந்த பகுதியில் அழைக்கப்படுறாங்க.
ம். ஆமாம்
ஆண்களை போலவே தான் ட்ரெஸ்ஸிங்லாம் பண்ணுறாங்க.
ஆமாம்
சின்ன வயதில் அப்படி வேலைக்கு போய் தான் உங்களை வளர்த்து ஆளாக்கி கட்டி கொடுத்துருக்குறாங்க.
ஆமாம்.
இப்போ அம்மாவை நீங்கள் எப்படிம்மா அழைப்பீங்க? பேச்சி அம்மான்னு?
அம்மாட்ட கூப்பிட்டாக்க எனக்கு வெளியில் உள்ளவங்க வந்து ரொம்ப ஒரு மாதிரி பார்க்காங்க, என்னடா இந்த பொண்ணு வந்து ஆம்பளைய பார்த்து அம்மான்னு கூப்பிடுது அப்படின்னு சொல்லிட்டு.
ஆ.
வெளியில் போனாலாம் ஏன் மாஸ்டருங்க வாங்க அப்படின்னு தான் கூப்பிடுவேன்.
ஓ, நீங்களே அப்படி தான் சொல்லுவீங்க. ஆ.
ஆமாம், இப்பவும் ஆடு மேய்க்க போனாலும் நிறைய பேர் மகா அம்மான்னு சொன்னாக்கா உங்கள் அம்மா எங்கே வந்திருக்கு, அது ஒரு அண்ணன்லாம் மேய்க்காரு அப்படின்னா, சரி எங்கள் அப்பா தான் மேய்க்காரு அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுவேன்.
ம் ம் ம். ஓ, அப்பான்னு கூட கூப்பிட்டுக்கிடுவீங்க.
ஆமாம், கூப்பிடுறது நமக்கு அது வாயில வர மாட்டேங்குது.
ம். ஆ.
அவங்ககிட்ட சொல்றது பேசிக்கிட்டு இருக்கும்போது சொல்லும்போது எங்கள் அப்பா தான் மேய்க்காரு அப்படின்றவேன்.
ம் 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 ம்.
அங்கிட்டு தள்ளி நின்று மாஸ்டர் மாஸ்டர்னு தான் கூப்பிடுறது. உள்ள காட்டுக்குள்ள அவங்க முள்ளுக்குள்ளே நிற்பாங்க, நம்மகிட்ட முள்ளுக்குள்ளே நிற்போமா, மாஸ்டர் மாஸ்டர்னு தான் கூப்பிடுவேன்.
ஆ ஆ.
அம்மா, உங்கள் மக வைக்கிற சமையலில் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சதுமா என்ன?
ரொம்ப பிடிக்கும்.
ஆ.
எதுனாலும் வச்சா சாப்பிட்டுக்குவேன்.
எல்லாமே பிடிக்கும்.
ஆமாம்.
ம். உங்களுக்கு ரொம்ப விருப்பமான சாப்பாடுனா?
விருப்பமான சாப்பாடு வந்து சாப்பாடு தான்.
சாம்பார். ம். நீங்கள் பண்ணுறதுல ரொம்ப சுவையான சாப்பாடுனா என்ன பண்ணுவீங்க?
மீன் குழம்பு.
மீன் குழம்பு.
ம்.
ம். உங்கள் பொண்ணு வைக்கிறதுல சாம்பார் ரொம்ப பிடிக்கும்.
ஆமாம்.
ம். உங்களுக்குமா, உங்களுக்கு உங்கள் அம்மா வைக்கிறதுல பிடிச்சமான சாப்பாடு?
எங்கள் அம்மா வைக்கிறது கறி குழம்பு நல்லா வைக்கும், மீன் குழம்பும் நல்லா வைப்பாங்க, அது எனக்கு பிடிக்கும்.
ஆ. ஆ.
அம்மா எங்கள் வீட்டுக்காரரு நான் வைக்கிற குழம்போட எங்கள் அம்மா வைக்கிற குழம்பு தான் நல்லா இருக்குன்னு சொல்லுவார்.
ம். சரி சரி சரி.
எதுனாலும் அவங்க வைக்கிறது நல்லா இருக்கு, நீ வைக்கிறது நல்லா இல்லைன்னு தான் சொல்லும்.
இப்போ வந்து கால்நடை வளர்க்குற ஒரு தொழில் பண்ணுறீங்க.
ஆமாம்
இப்போ கால்நடை மேய்ச்சலுக்கு கொண்டு போயிட்டு இப்போ மதிய சாப்பாடு சாப்பிட்றீங்க.
ஆமாம், தொழுவுக்கு கொண்டு வந்துடுவோம்.
மதியத்துக்கு தொழுவுக்கு கொண்டு வந்துடுவீங்க. இது போல் நீங்கள் போகும்போது ரொம்ப வெகு தூரமாக போயிட்டீங்கன்னா சாப்பாடு கையில் கொண்டு போயிடுவீங்க.
இல்லை, கொண்டு வாங்க, தண்ணி கொண்டு வா.
இல்லை கொண்டு இங்கே தான் பக்கத்தில் தான் மேய்ப்போம். இப்போ வந்து கோடைனா தான் ரொம்ப தூரம் போவோம்.
ம். ம்.
இப்போ வந்து காலமாக கண்டு ரொம்ப தூரம் போக முடியாது. எல்லாம் வெள்ளாமை கடை கிடக்கா, இந்த பக்கத்தில் தரிசு கிடக்கு, அந்த தரிசுக்கு தான் போவோம்.
ம். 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 ம்.
அதனால இப்போ போயிட்டு வந்து இந்த தண்ணி கிண்ணி காமிச்சிட்டு சாப்பிடுவோம்.
ம்.
பிறகு ஒரு 3 மணிக்கு மேலே அவுப்போம்.
ம்.
அவுத்துட்டு சாயந்தரம் வர 7 மணி ஆயிரும்.
ம்.
7 மணிக்கு மேலே தான் வருவோம்.
ஆ. அம்மா, நீங்கள் இது போல் ஆடுகளை மேய்ச்சலுக்கு கொண்டு போகும்போது ஒருவேளை ரொம்ப தூரமாக போகும்போது தூக்குச்சட்டியில் சாப்பாடு கொண்டு போகிறீங்க. அப்படி உங்களுக்கு காடுகளில் வச்சு சாப்பிட்றதுக்கு என்ன சாப்பாடு ரொம்ப பிடிக்கும்? காட்டில் போய் சாப்பிடணும் அப்படின்னா?
அது என்ன கம்மங்கஞ்சி இருந்தாலும் சரிதான், எந்த சாப்பாடு இருந்தாலும் சரிதான், இருக்கிறது போதும்.
ம். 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 எனக்கு அதுதான் இதுதான்ல.
இருக்கிறது அதுதான் இதுதான் கிடையாது. வாய்க்கு ருசி என்னைக்கும் கேட்டது கிடையாது.
ம்.
எது இருந்தாலும் சாப்பிட்டுக்கிடுவேன்.
ஆ ஆ.
ஆ.
உங்களுக்குக்கா அப்படி வெளியே கொண்டு போய் காட்டில் வச்சு சாப்பிட்றதுக்கு?
காட்டில் வந்து சாப்பிட்றதுனா இந்த கூட்டு சாம்பார் ரசம் எது இருந்தாலும் நல்லாயிருக்கும்.
ஆ ஆ.
ஆனால் வீட்டில் சாப்பிட்றது காட்டில் சாப்பிட்றது நல்லாயிருக்கும்.
ம். உங்களுக்குமா ரொம்ப உங்களுக்கு பிடிச்சமான சாப்பாடுலாம் என்னம்மா?
எனக்கு பிடிச்சமான சாப்பாடு மீன் குழம்பு மட்டும்தான்.
மீன் குழம்பு மட்டும்தான்.
ஆமாம்.
மற்ற காய்கறிகள்லாம்?
காய்கறியெல்லாம் அவ்வளோ சேர்க்க சாம்பார் ரொம்ப பிடிக்கும்.
ஆ ஆ.
ம்.
இப்போ இந்த சிறுகிழங்கு சமையல்னால் எப்படிக்கா பண்ணுறது?
சிறுகிழங்கை வந்து நல்லா ஒரு துணியை வச்சு லேசாக அடிக்கணும்.
துணி வச்சு தொடச்சிட்டு
அடித்தோடனே தொலி கலண்டுரும். கலண்டோடனே லேசாக சாக்கை வச்சு நல்லா தொடச்சிட்டு அதுக்கப்புறம் தான் வெட்டி அவிய போடணும். அவிய போட்டு மஞ்சள் போட்டு அவிய போடணும்.
ம்.
போட்டுட்டு தேங்காய் சீரகம்
தேங்காய் சீரகம்.
ம்.
வந்து எண்ணெய் ஊற்றி வெங்காயம் இதெல்லாம் போட்டு நல்லா இதாக்குனாக்கா சூப்பராக இருக்கும்.
இந்த சிறுகிழங்கை எந்த குழம்புக்கு வச்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும்?
சாம்பாருக்கு வச்சு சாப்பிட்டா தான் ரொம்ப நல்லாயிருக்கும்.
நல்லாயிருக்கும்.
ம்.
ம் ம். பாவக்காவா அது? அது எனக்கு பார்க்க உடனே இது கருவாடு தான் பொரிச்சு வச்சுருக்கீங்கன்னு நினச்சிட்டேன். பாவக்காவா?
பாவக்காயில் வெங்காயம் தக்காளி
ம்.
போட்டு நல்லா வதக்கிக்கிட்டு கொஞ்சோண்டு வத்தப்பொடி போட்டாக்கா ரொம்ப அந்த சோத்துக்கு வேறு எதுவுமே வேண்டாம்.
ம். ம்.
இது மட்டும் கூட வச்சு பிணைஞ்சு சாப்பிட்றலாம்.
நல்லாயிருக்கும். ம்.
ஆமாம், வேறு கூட்டு குழம்பு கூட வேணும்னு அவசியம் இல்லை.
ம். ம்.
2 தக்காளி வெங்காயம் பச்சை மிளகா கொஞ்சோண்டு வத்தப்பொடி போட்டு நல்லா வதக்கினா சூப்பராக இருக்கும்.
ம். ம். ம்.
ஒவ்வொருத்தங்க தனியாக தானே வதக்குவாங்க.
ஆமாம்,
அப்படி இல்லாமல் இப்படி வதக்குனாக்க இது வந்து நல்லா கூட்டு மாதிரி இருக்கும்.
குழம்பு தேவைப்படாது.
குழம்பே தேவைப்படாது. இதை வச்சு விரவி சாப்பிட்றலாம்.
ம்.